பின்பற்றுதல் என்றால் என்ன குரான் சொல்லுகிறது அல்லாவுடைய தூதர் ஒன்றை சொல்லுகிறார்கள் ஒரு சஹாபி ஒன்றை சொல்கிறார் இதை பின்பற்றலாமா இது பின்பற்றுதலா அல்லாவுடைய தூதரையுடைய சஹாபாக்களை பின்பற்றுதல் என்றால் புரிந்து கொள்ளட்டும் புரியாதவர்கள் அல்லாவுடைய தூதருடைய சஹாபாக்களுடைய புரிதலில் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுதல் யாருடைய புரிதல் ஏன் உன் ஈமானுக்கு அங்கீகாரம் கிடையாது உன் அழிமிற்கு அங்கீகாரம் கிடையாது உன் தக்குவாவிற்கு அங்கீகாரம் கிடையாது உன் ஹசியாவிற்கு அல்லாவிடத்தில் அங்கீகாரம் கிடையாது யாருக்கு அங்கீகாரம் இருக்கிறதோ அவர்களுடைய ஈமானை அவர்களுடைய அக்கைதாவை அவர்களுடைய கொள்கையை அவர்களுடைய மார்க்க அவர்களுடைய அதவை அவர்களுடைய அகலாக்கை குர்ஆன் சுன்னாவில் பின்பற்றுவது சஹாபாக்களை பின்பற்றுதல் சகாபாக்களை சஹாபாக்களை பின்பற்றுதல் என்றால் குர்ஆன் சுன்னா பக்கர் அவர்கள் இந்த விளக்கம் சொல்கிறார் இதற்கு ஏன் அவர்கள் தான் இறங்கும் பொழுது வாழ்ந்தவர்கள் அவர்கள் தான் சுன்னா இறங்கும் பொழுது வாழ்ந்தவர்கள் சுன்னாவும் குர்ஆனும் புரியாத ஒரு விஷயத்தை கூறினால் அவர்களுடைய அறிவுக்கு அது மூடலாக இருந்தால் உடனடியாக சென்று அல்லாவுடைய தூதரகத்தில் விளக்கம் கேட்டு அந்த விளக்கத்தை தங்களுடைய செயல்படுத்துபவர்கள் இவர்களுடைய புரிதலை மார்க்கத்தில் நேரான மார்க்கமாக இருக்கும் எதில் சொல்லுகிறேன் கொள்கையில் ஏன் கருத்து வேறுபாடுகளில் ஒரு சகாபிக்கு ஒரு சகாபி வேறுபாடுதான் கருத்து வேறுபாடுகள் திக்கக்கூடிய மசாலாக்கள் ஒருவர் எப்படி சொல்லுவது விரலை எங்கே கட்டுவது சஹாபாக்கள் வேறுபடலாம் ஆனால் அக்கீதாவுடைய விஷயத்தில் ஒரு சகாபிக்கு கூட மாற்றம் கிடையாது ஒரு சஹாபி கூட இஸ்லாமுடைய மனுகஜில் இஸ்லாமுடைய அக்கீதாவில் அல்லாவை எப்படி புரிந்து கொள்வது அல்லாவுடைய தூதரை எப்படி புரிந்து கொள்வது அல்லாவுடைய தொகையில் எந்தெந்த முறைகளை கையாளுவது இதில் எந்த சஹாபிக்கும் அல்லாவின் மீது ஆணையிட்டு சொல்லலாம் எந்த சஹாபிக்கும் ஒரு மாற்று கருத்து கூட இருக்காது ஏன் அவங்களுடைய அக்கீதா யாரால் சான்று கொடுக்கப்பட்டது அல்லாஹவால் ஈமான் என்றாலும் அக்கீதா என்றாலும் ஒன்றுதான் அந்த ஈமானுக்கு அந்த அக்கீதாவிற்கு சான்று கொடுத்தவன் யார் அல்லாஹ் அதில் மாற்றவே இருக்க முடியாது ஆனால் கருத்து வேறுபாடுகளுடைய விஷயத்தில் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிக்கு குர்ஆன் சுனாவை விளக்குவதில் புரிவதில் அந்த ஹதீஸை தேடுவதில் ஹதீஸை அறிந்திருப்பதில் மாறுபட்டு இருக்கலாம் இந்த சஹாபி அல்லாவுடைய தூதரிடத்தில் இந்த ஹதீஸை கேட்டு இருக்கலாம் வெளியூருக்கு பயணம் சென்று இருக்கலாம் அல்லாவுடைய தூதருடைய வர்ணத்திற்கு பிறகு தான் வந்திருக்கலாம் அதற்கு பிறகு அல்லாவுடைய தூதர் அந்த சஹாபிக்கு அந்த ஹதீதை வேறு ஹதீஸை மற்ற சஹாபாக்களுக்கு அறிவித்து இருக்கலாம் அந்த சஹாபிக்கு அது தெரியாமல் இருக்கலாம் அதை கொண்டு அவர் சட்டம் இயற்றுகிறார் அதிலே மாற்றி கருத்து இருக்கிறது அது குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமானது கிடையாது மாட்சமானதை செய்து விட்டார் என்று கிடையாது அவர்களுடைய புரிதலில் அவங்க அப்படி செயல்பட்டு இருக்கிறார்கள் அதில் எப்படி எடுத்துக்கொள்வோம் சஹாபாக்களுடைய புரிதலை எது குரான் சுன்னாவிற்கு ஆதாரப்பூர்வமாக மிக நெருக்கமாக எந்த சஹாபியுடைய கூற்று இருக்கிறதோ அந்த சஹாபியுடைய கூற்றை எடுத்துக்கொண்டு மற்ற சஹாபாக்கள் அந்த கூச்சல்லாத மற்ற சஹாபாக்களை எப்படி எடுத்துக்கொள்வோம் அவர்களுடைய புரிதல் அல்லாஹ் அபுல் அலமினுடைய நாட்டத்தில் அவர்களுடைய ஹதீத்துடைய அந்த அடைதல் அல்லாவுடைய நாட்டத்தில் அவ்வளவுதான் அல்லாஹ் அவருடைய பாவங்களை அதில் மன்னிக்கட்டும் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்ளட்டும் பண்பு விஷயத்தில் மறுபடியும் அக்ரிதாவுடைய விஷயத்தில் சஹாபாக்களுக்கு எந்த மாற்றமும் யாரிடத்திலும் கிடையாது குரு சுன்னாவுடைய புரிதலை அக்கீதாவுடைய விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக சஹாபாக்கள் எந்த வழியில் சென்றார்களோ அந்த வழியில் தான் அல்லாவை எப்படி புரிந்து கொள்வது அபுபக்கர் எப்படி புரிந்தார் உமர் எப்படி புரிந்தார் ரஹ்மான் எப்படி புரிந்தார் அலி எப்படி புரிந்தார் இப்னு அப்பாஸ் எப்படி புரிந்தார்கள் அபு ஹுரைரா எப்படி புரிந்தார்கள் ரதி அல்லாஹு அன்பும் அவங்க எல்லோரையும் எல்லாம் புரிந்தி கொள்வானாக இப்படி பார்ப்பது குர்ஹான் சுன்னாவுடைய உடைய விஷயங்களில் எப்படி பூபக்கர் என்ன கருத்து சொல்கிறார்கள் உமர் அவர்கள் என்ன கருத்து சொல்கிறார்கள் இப்னு மஸ்ஊத் என்ன சொல்கிறார்கள் அபு ஹுரைரா என்ன சொல்கிறார்கள் இவர்கள் எது குர்ஹான் சுன்னாவிற்கு நெருக்கமானது என்று பின்னால் வந்த அறிஞர்கள் சொன்னார்கள் அதனுடைய ஆதாரங்கள் என்ன என்று பார்த்து சஹாபாக்களை சுக்ருகுடைய மசாலாக்கில் பின்பற்றுதல் இதுதான் சஹாபாக்களை பின்பற்றுதல் இதைத்தான் இம்மா அஹ் பின் ஹம்பல் ரஹி மகுல்லா சஹாபாக்களுடைய விஷயத்தில் பின்பற்றுதல் என்ற பாடத்தை கொண்டு வருகிறார்கள் இப்போ இஸ்லாமுடைய அக்கீதா என்ன கு சுன்னா அதுதான் அக்கீதா அதான் கொள்கை அதான் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்வு அதை எப்படி எடுத்துக் கொள்வேன் என் வழியில் அல்ல என் புரிதலை கொண்டல்ல என் தெளிவைக் கொண்டல்ல ஏன் என் புரிதலில் குறைவு இருக்கும் யாரும் அதை திருத்தி இருக்க மாட்டார்கள் என் தெளிவில் நான் மூடதாக இருந்திருப்பேன் அதை யாரும் திருத்தி இருக்க மாட்டார்கள் ஆனால் சொஹாபாக்கள் மூடல் ஏற்பட்டால் திருத்துபவர் யார் அல்லாஹுடைய தூதர் அல்லாவுடைய தூதரிடத்திலே பாடம் பயின்றவர்கள் அல்லாவுடைய தூதரிடத்திலே தங்களுடைய வாழ்வை வடிவமைத்தவர்கள் அந்த சொஹாபாக்கள் அகைதாவுடைய விஷயத்தில் எதிலும் மாறி இருக்க முடியாது அதனால் கண்மூடி கொண்டு சஹாபாக்கள் எந்த வழியில் சென்றார்களோ அந்த வழியில் அக்கீதாவுடைய விஷயத்தில் செல்லுவேன் கருத்து வேறுபாடுகளுடைய விஷயத்தில் சஹாபாக்களுடைய கூச்சில் எது ஆட் சுன்னாவிற்கு மிக நெருக்கமாக நெருக்கமாக இருக்கிறது என்று பின்னால் வந்த அறிஞர்கள் அவர்களை பின்பற்றியவர்கள் சொன்னார்களோ அந்த வழியில் சஹாபாக்களை பின்பற்றுவேன் இதுதான் சஹாபாக்களை பின்பற்றுதல் என்பதற்குரிய அர்த்தம் குரான் சுன்னாவும் சொல்லும் சஹாபாக்களும் சொல்லும் சஹாபாக்கள் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படி யாரும் இந்த உலகத்தில் வந்த எந்த ஒரு இடமாவும் எந்த ஒரு ஆலையும் சொல்லவில்லை அவர்களுடைய புரிதலில் வேண்டுமானால் அப்படி இப்படித்தான் சஹாபாக்களை பின்பற்றுகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று ஆனால் உண்மையில் பின்பற்றுதல் என்றால் அது கிடையாது குரான் சுன்னாவை சஹாபாக்களுடைய விளக்கத்தில் தேடுதல் அதுதான் நேரான வழி அதுதான் சத்தியத்தின் வழி யார் அதற்கு மாற்றமாக செல்கிறார்களோ அவர்கள் திரும்பியதின்படியே அல்லா அவர்களை திருப்பி எங்கே கொண்டு போய் சேர்ப்பார் ஜெகந்தம் அல்லா நரகத்தில் அவர்களை கொண்டு போய் சேர்ப்பான் அல்ல அதிலிருந்து எம்மை பாதுகாப்பானாக